அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பெரியார் பிறந்த நாள். பெரியார் பிறந்த நாள் அதுவுமா நம்ம சமூக நீதி குறித்து தான் பேச போகிறோம். இதையாவது படிச்சுட்டு வந்து ஒப்பிச்சுக்கிட்டு இருக்க போறியா அப்படின்னா கிடையாது. சமூக நீதியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்படின்னு ஒரு தலைப்பே நம்ம கொடுத்துக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியோட சமூக நீதி பற்றி தான் பேச போகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி மேலே தொடர்ந்து அரசியல் வெங்காயம் ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அது என்ன விமர்சனம் அப்படின்னா, பேசுனதையே பேசிக்கிட்டு இருக்கீங்க, நலத்திட்ட அரசியலே பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட கட்சி தொண்டர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சமூக நீதியையும் அரசியலையும் பகுத்தறிவையும் வரலாறையும் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க. ஒரு இடஒதுக்கீடு போராட்டம்னா கூட இடஒதுக்கீடுனா என்ன, இடஒதுக்கீடு வரலாறுனா என்னன்னு பேச மாட்டீங்க. அங்கேயும் போயிட்டு நான் 108 கொண்டு வந்தேன், நாங்கள் மத்திய அமைச்சராக இருந்தேன், நான் போதைப் பொருளை ஒழிச்சேன், நான் போதைப் பொருள் மேலே ஸ்டிக்கர் போட்டேன் இப்படின்னு ஒரே ஃபார்முலாவை தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து பேசிக்கிட்டு வராரு. அவர் ஒரு புத்தக வெளியீட்டிலேயோ புத்தக ஆய்வையோ புத்தகத்தோட ஆய்வுரையோ எதை குறித்தும் ஒரு விளக்கமான ஒரு பேரறிஞர் மாதிரி அவர் எங்கேயுமே பேசல அப்படின்னு நம்ம தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு தான் வரோம். அந்த குற்றச்சாட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தலைமைக்கு சேர்ந்துருச்சோ என்னமோ தெரியல, திடீர்னு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சேலத்துல சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு, என்னடா இது, நம்ம அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுச்சு அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நாம பேசுனது நம்ம இளைஞர்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சோ இல்லையோ பாட்டாளி மக்கள் கட்சி தலைமைக்கு போய் சேர்ந்துருக்கு போல அப்படிங்கிற மாதிரி திடீர்னு சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டம்லாம் போடுறாங்களே அப்படின்னு ஆர்வமா உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 50 நிமிஷம் வீடியோ அது முழுசையும் பார்த்தோம். ஏன்னா நம்ம எதையுமே தவறான கருத்தை பதிவு பண்ணிடக்கூடாது, முழுசா பேசுனதை கவனிக்காம எதையும் நாம் அறகுறையா பேசிட முடியாது. அதனால பொறுமையா உட்காந்து பார்த்தோம். அதுல ஒரு 2-3 சாம்பிளை நான் சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. அவரோட பேச்சு தொடக்கத்துல என்ன கேட்டார்னா, மக்களை பார்த்து நான் உங்ககிட்ட கேள்வி கேட்க போறேன், கேள்வி கூட இல்லை, நான் உங்ககிட்ட பேச போறேன் அப்படின்னு ஆரம்பிச்சார் அவரோட உரையை.
தமிழ்நாட்டில் கல்வி தந்தை அப்படின்னு யாரை சொல்லுவோம்? காமராசர் அவர்கள், கர்ம வீரர் காமராசர் அவர்கள். நமக்கெல்லாம் அவர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம படிச்சிருக்க முடியாது. கல்வி தந்தை. சரி, அடுத்தது தமிழ்நாட்டில் சமூக நீதி போராட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? தொடங்கி வைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி போராட்டத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தி தொடங்கி வைத்தவர். சரி, சத்துணவு கொண்டு வந்தவர் யார்? எம்ஜிஆர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவுடைய சமூக நீதி போராளி என்று சொன்னால் அது யாரு? அது எங்களுடைய மருத்துவர் ஐயா. தமிழ்நாட்டில் முதல் முதல் சாராய கடையை மூடியவர் யார்?
முதல் முதல் மூடியவர் யார்? பரவாயில்ல, தெளிவாக தான் இருக்கீங்க. ராஜாஜி.
காமராசர் பள்ளிக்கூடத்தை திறந்தாரு, கல்வி தந்தை காமராசர்னு சொல்லி தந்த இதே அன்புமணி ராமதாஸ், மருதுவிலக்கு கொண்டு வந்த ராஜாஜின்னு சொன்ன இதே அன்புமணி ராமதாஸ் 6000 பள்ளிக்கூடங்களை தமிழ்நாட்டு மாணவர்கள், வன்னியர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடாதுன்னு பள்ளிக்கூடங்களை மூடினது யாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருந்தா அந்த தலைப்புக்கு ஏத்த ஒரு விவாதமா கேள்வியா இருந்திருக்கும். இந்த சாராயக்கடையை மூடின ராஜாஜி தான் பள்ளிக்கூடத்தையும் மூடினாரு. அப்ப ராஜாஜி சாராயக்கடையும் பள்ளிக்கூடத்தையும் ஒரே பார்வையில தான் பாக்குறாரா? அவருக்கு ரெண்டுமே ஒன்னாதான் தெரியுதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குமா இல்லையா? சமூக நீதியை பேசுற சமூக நீதி பொது விளக்க பொதுக்கூட்டத்துல பள்ளிக்கூடத்தை மூடின ராஜாஜியை பத்தி தானே நம்ம பேசுறோம். சாராயக்கடை மூடின ராஜாஜியை விட பள்ளிக்கூடத்தை மூடின ராஜாஜியை விவாதிக்க வேண்டியது தானே நமக்கு தலையாய கடமையா இருக்கணும். அடுத்து அந்த தலைப்புக்கு வந்தார். இதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்க நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சமூக நீதி என்றால் என்னன்ற ஒரு கேள்வி கேட்டார். சமூக நீதினா என்ன, என்னப்பா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு அவரே விளக்க சொல்ல வந்தார். நோட் சர்ரா நோட் சர்ரா எட்ரா எட்ரா நோட் பண்றா. நானும் ஆவலா உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். சமூக நீதியை குறித்து பேச போறாரா, இத்தனை நாள் அவர் மேல வச்ச விமர்சனங்கள்லாம் காலியாக போகுது. சமூக நீதினா என்னன்னு சும்மா பளிச்சுனி சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல போறாரா அப்படின்னு நோட் பண்ணலாம்னு நான் பெண்ணை வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். சமூக நீதினா 2000 வருஷங்களா சாதியா பிரிச்சு வைக்கப்பட்டிருந்து சாதி வேற்றுமைகளா இருந்த அப்படிங்கிற வரைக்கும் நானும் கமான் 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 அடுத்து அடுத்து அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா சாதி வேற்றுமையா இருந்த உருவாக்கி வச்சிருந்த அப்படின்ட்டு நம் முன்னோர்கள் அப்படிங்கிறார்.
சரி, சமூக நீதினா என்ன? அதாவது நம்ம பல நூற்றாண்டுகளாக ஜாதியின் அடிப்படையில் வேற்றுமைகளை நம் முன்னோடிகள் முன்னோர்கள் உருவாக்கி, நம் முன்னோடிகள் முன்னோர்கள் உருவாக்கி, நம் முன்னோடிகள் முன்னோர்கள் உருவாக்கி, அந்த அடிப்படையிலே தான் முன்னேற முடியாத பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும்.
சாதியை உருவாக்குனது நம்ம முன்னோர்களாம். நம்ம முன்னோர்கள் தான் சாதியை பிரிச்சு வச்சிருந்தாங்களாம். அப்படி உருவான ஏற்றத்தாழ்வு ஏழ்மையை சரி செய்யத்தான் சமூக நீதின்னு கொண்டு வந்து இடஒதுக்கீடு மற்ற சலுகைகள்லாம் கொண்டு வந்திருக்குமா. இது paattalimakkalkatchi தலைவர் பேசுற சமூக நீதிக்கான கொடுக்கிற விளக்கமா இது இருக்கு. இது இந்தியாவின் சமூக நீதி போராளின்னு முன்னாடி சொன்னார் பாத்தி அன்புமணி ராமதாஸ். இந்தியாவின் சமூக நீதி போராளி யாரு? மருத்துவர் ராமதாஸ் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா? அந்த மருத்துவர் ராமதாஸுக்கு இந்த விளக்கம் தெரியுமா அப்படிங்கிறத நம்ம கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும். 2000 வருஷமா நம்ம முன்னோர்கள் உருவாக்குனாங்களா சாதிய.
அதுல ஏற்றத்தாழ்வு உண்டாச்சான், அதுல அதை சரி செய்ய நம்ம இடஒதுக்கீடு கொடுக்குறோமா, அதுல பொருளாதார ஏற்றத்தாழ்வை சரி செய்ய முயற்சி பண்றோமா, அதுதான் சமூக நீதியா. இப்படி ஒரு விளக்கத்தை சமூக நீதி பேசுற ஏன் பாஜகவே சொல்லாதுங்க. இந்த மாதிரி சமூக நீதிக்கு எதிரான வர்ணாசிரமத்தை தூக்கி பிடிக்கிற, ஜாதியை தூக்கி பிடிக்கிற பாஜகவே இப்படி ஒரு விளக்கத்தை சொல்ல முடியாது தமிழ்நாட்டுல வந்துகிட்டு. உங்க முன்னோர்கள் தாண்டா சாதியை உருவாக்குனதுன்னு நம்மளை பார்த்து பாஜக காரன் சொல்ல முடியுமா? சொல்வானா? ஆனா அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, மொத்த பேச்சிலையும் சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டத்துல ஆரிய பார்ப்பனிய படையெடுப்பை குறித்து பேசாம, ஆரிய பார்ப்பனியங்க வந்து நம்ம அதிகாரங்களை அபகரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறத பேசாம, நம்மளோட வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருக்கிறத பேசாம 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு சமூக நீதி பொது விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்திருக்கிற ஒரே சாதனை தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான். இந்தியாவிலே வேற யாராலையும் பண்ண முடியாத சாதனையாகும். இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பெரியார் பிறந்த நாள்ல உட்காந்து பேசுறோம்னா பாத்துங்க. அதுக்கப்புறம் அவரு அந்த மேடையில நிறைய பேசியிருக்காரு, நிறைய பழைய உருட்டுக்கள் அரைச்சமாவே அரைச்சிருக்காரு. இருந்தாலும் இன்னும் சில குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டும் சொல்லி நம்ம முடிச்சுக்கலாம். அதுல குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவம், அதாவது அண்ணன் திருமா சொன்ன மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்கல, அமைச்சரவையில இடம் கிடைக்கல அப்படிங்கிறத பேசுறார். அது ஒரு வகையில நம்ம ஏற்கலாம், அமைச்சரவையில இடம் கிடைக்கணும், அனைத்து சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவமும் அதிகாரமும் கிடைக்கணும், அது சரிதான். ஆனா போற போக்குல முதலமைச்சர் அவர்களோட சாதியை குறிப்பிட்டு அதுல 2 எம்எல்ஏ தான், 2 பேரும் அமைச்சர், ஒருத்தர் முதலமைச்சர், இன்னொருத்தர் துணை முதலமைச்சர் இல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லி சொல்றார். சிறுபான்மை இன சாதியவோ சிறுபான்மையினர் பாதுகாப்போ பேசுறதா சமூக நீதி. அதாவது குரலற்றவர்களின் குரலா ஒலிக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் எப்பவுமே சொல்ற ஊமை சனங்களின் குரலா ஒலிக்கிறதுக்கு பேர் தான் சமூக நீதி. ரொம்ப எளிமையா நம்ம சொல்லணும்னா, ஒரு வரியில சொல்லணும்னா, குரலற்றவர்களின் குரல், ஊமை சனங்களின் குரல், இதுதான் சமூக நீதி. அப்போ குரலற்றவங்களா யார் இருப்பாங்க, ஊமை சனங்களா யார் இருப்பாங்க அப்படின்னா, கல்வி அறிவு மறுக்கப்பட்ட சமூகமா தொடர்ந்து இருக்கிறவங்களும், கொஞ்சமா இருக்கிறவங்க, மக்கள் தொகையில கொஞ்சமா இருக்கிற சமுதாயம் தான் சிறுபான்மையினர் தான் அந்த மாதிரி ஊமை சனங்களாவோ இல்ல குரலற்றவர்களாவோ இல்ல குரல் வலை நசுக்கப்படுறவங்களாவோ இருப்பாங்க. அப்படித்தான் நாம இன்னைக்கு இஸ்லாமியர்களோட சமூக நீதியை பேசுறோம், அவங்களோட பாதுகாப்பை பேசுறோம், அவங்களோட பிரச்சனைக்கு துணையா நிற்கிறோம். அதே போலதான் கிறிஸ்தவர்களுக்கு துணையா நிற்கிறோம். அதே போலதான் இந்துக்கள்னு வரும்போது சாதி ரீதியா யார் ஒடுக்கப்பட்டாலும் அவங்களுக்கு துணையா நிற்கிறோம். இங்க எந்த மாநிலத்திலையும் நடக்காத ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் சிறுபான்மையின சாதி ஆளுங்கட்சியா வர முடியும். தமிழ்நாட்டுல மட்டும்தான் சிறுபான்மையின சாதி ஆளுங்கட்சியா வர முடியும். நீங்க இதே ஆந்திரா எடுத்துக்கலாம், தெலுங்கானா எடுத்துக்கலாம், அங்க இருக்கிற பெரும்பான்மை சாதி தான் அந்த சாதி பேரு அவங்க பேருக்கு பின்னாடி போட்டுக்கிட்டு தான் நாயுடுவோ ரெட்டியோ மம்தா பானர்ஜியோ இந்த மாதிரி மற்ற எந்த மாநிலங்கள் எடுத்தாலும் யாதவோ சாதி பேர் பின்னாடி இருக்கும், அது பெரும்பான்மை சாதியா இருக்கும், அதை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திப்பாங்க. பெரும்பான்மை சாதி தான் ஆட்சி அதிகாரத்துல அமரும். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் சிறுபான்மை சாதி ஆட்சி அதிகாரத்துல அமரும். அதுக்கு காரணம் இங்க பின்பற்றப்படுற சமூக நீதி. சமூக நீதி பேசுற கட்சியா, பகுத்தறிவு பேசுற கட்சியா திராவிட இயக்கங்கள் இருக்கிறதுனால சிறுபான்மை சாதியா இருந்தாலும் அவங்க ஆட்சி அதிகாரம் பெற முடியுது. இங்க கருத்தியலும் கொள்கையும் அடிப்படையாக கொண்டதுதான் ஆட்சி அதிகாரமே தவிர சாதி அடிப்படையாக கொண்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது சமூக நீதி பேசுறேன், சமூக நீதியை விலக்கி சொல்றேன் அப்படின்னு சொல்ற பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் அவர்களோட சாதியை குறிப்பிட்டு அவங்க 2 பேர் தான் எம்எல்ஏ, அவங்க 2 பேருமே அமைச்சர் முதலமைச்சர் ஆயிட்டாங்க அப்படின்னு குறிப்பிடுறது அப்படிங்கிறது அவருக்குள்ள அவர் எவ்வளோ ஒளிச்சு வைக்க முயற்சி பண்ணாலும் வெளிப்படுற சாதிய வன்மத்தை தான் காட்டுது. சமூக நீதி பொதுவில் விளக்க பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது எதுல கொண்டாந்து முடிக்கிறார் அப்படின்னா, இவ்வளோ பண்றோம் நாங்க, இத்தனை கொண்டு வந்தோம், 108 கொண்டு வந்தோம், அமைச்சரை கொடுத்தோம், லேபிளை ஓட்டினோம், புகைப்பிடிக்கிறத தடை பண்ணோம் அப்படின்னு எல்லா லிஸ்டையும் சொல்லிட்டு நீங்க எங்களுக்கு ஓட்டு போடல, இனிமேலாவது வாய்ப்பு கொடுங்க. எல்லாம் சொல்றீங்க, 500 ரூபா 1000 ரூபா ஓட்டு கொடுத்தா மயங்கிடுறீங்க. அன்புமணி, ஆனா அன்புமணி நல்லவன்பா, அன்புமணி டீசெண்டா இருக்காம்பா, அன்புமணி நல்லா பேசுறாம்பா, புள்ளி விவரத்தோட பேசுறாம்பா, அன்புமணி மாதிரி யாரும் இல்லப்பா அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா ஓட்டு மட்டும் போட மாட்டீங்க அப்படின்லாம் யார் சொன்னாங்கன்னு தான் நமக்கு தெரியல. சரி, இருந்தாலும் விசாரிச்சு வைப்போம் இப்படின்னு இவருக்கு ஓட்டு போடுறதுல எடுத்துட்டு வந்து முடிக்கிறாரு அந்த பேச்சை. சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு கேட்கறதுல எடுத்து வந்து முடிச்சிட்டார். இறுதியா சமூக நீதி அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொன்ன நம்ம முன்னோர் உருவாக்கின சதி கிடையாது, அந்த சதிக்கு கொடுக்கிற விலை கிடையாது சமூக நீதி. 2000 வருஷத்துக்கு மேல நம்ம உரிமையை சுரண்டி வச்சிட்டு இருந்த ஆரிய பார்ப்பனியத்திடமிருந்து மீட்டெடுக்கிறதா, அவங்க கிட்ட இருந்து நமக்கு பறிக்கப்பட்ட உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கான வழிதான் சமூக நீதி. அந்த சமூக நீதி தான் தந்தை பெரியாரின் சமூக நீதி. அந்த தந்தை பெரியாரின் சமூக நீதி வழியில் தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.